கொடுக்கும் நீங்க சொல்றீங்க சார். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் நீங்க சொல்றீங்க சார். பெரிய பெரிய பணக்காரங்களா சந்தோஷமா தானே சார் இருக்காங்க? கேக்குறீங்களா என்கிட்ட? நான் என்ன சொல்றேன், பணக்காரங்க வீட்டுக்கு போய் நீங்க பாத்தீங்களா? அந்த பணக்காரங்க வீட்டுக்கு போய் நீங்க பாத்தீங்களா? பெரிய பெரிய பணக்காரங்களா காசை எப்படி செலவு பண்றாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு நோய், அந்த ஒரு நோய்க்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் தீர்வு கிடைக்கல, 5 கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் தீர்வு கிடைக்கல, 10 கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் தீர்வு கிடைக்கல, உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த ரத்தத்தையும் மாத்தினாலும் தீர்வு கிடைக்கல. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க எத்தனையோ பணக்காரர்கள். எத்தனையோ பணக்காரங்க வீட்டுல கணவன் மனைவி கணவன் மனைவியாவே இல்ல. எத்தனையோ பணக்காரங்க வீட்டுல அப்பா புள்ள அப்பா புள்ளையாவே இல்ல. அது ஒரு வீடு வீடாவே இல்ல, ஆபீஸ் மாதிரி இருக்குது அந்த வீடு.
ஓகே.
தனிப்பட்ட முறையில நிறைய அந்த மாதிரி நான் பணக்காரர்களுடைய லைஃப் ஸ்டைல பார்த்தவன் நான். நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வெறும் 50-100 கோடிக்குள்ள இருக்கக்கூடிய பணக்காரர்கள் தான். நீங்க சொல்ற 5000 கோடி, 10,000 கோடி, 50,000 கோடி சொல்றீங்களா பெரிய பெரிய தொழில் நிறுவனர்கள், அவங்க எல்லாம் ஜாலியா தானே இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
ம்.
உள்ளுக்குள்ள அவங்க என்ன அனுபவிச்சுட்டு இருக்காங்க? உள்ளுக்குள்ள அவங்க முற்பகல் செய்து பிற்பகல் அவங்க அனுபவிக்கக்கூடிய அந்த வினை பதிவு அவங்களுக்கு மட்டுமே தெரியும்.